Jackie Cinemas நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் jackiesekar. இந்த எபிசோட் Maragatha Naanayam திரைப்படத்தினுடைய video விமர்சனம். இந்த திரைப்படம் வந்து ஒரு தமிழில் ஒரு ஃபேண்டசி அட்வென்ச்சர் திரைப்படம். ஸோ இந்த Maragatha Naanayam திரைப்படத்துடைய கதை என்னன்னு பார்த்துக்கலாம். பல்லவ பேரரசில் ஒரு அரசர் என்ன பண்ணுறாரு, ஒரு சிற்றரசர் பேரரசராக மாறுறாரு. அதுக்கு காரணம் மரகத நாணயன்ற ஒரு டிவைஸ், ஒரு சின்ன ஒரு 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 நாணயம் மாதிரி ஒரு விஷயம். அதை வந்து அவருடைய வாலில் பொருத்திட்டு பண்ணுறாரு. நிறைய வெற்றிகளை அவர் வந்து குவிக்கிறார். ஒரு கட்டத்தில் வந்து நம்ம ஊரில் எப்பயுமே வந்து அடுத்தவங்ககிட்ட எதையும் கொடுத்துட்டுலாம் போக மாட்டோம், அடுத்தவங்ககிட்ட எதையும் சொல்லிட்டு போக மாட்டோம். அதே மாதிரி இந்த ராஜா என்ன பண்ணுறாரு, 94 வயசில் சாவத்துக்கு முன்னாடி என்ன பண்ணுறாரு, அந்த வில்லையை தூக்கி அவருடைய கத்தியிலே வச்சுக்கிட்டு அவர் தன்னைத்தானே போச்சுக்கிட்டு செத்து போகிறார். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி இந்த மரகத நாணய விஷயம் கேள்விப்பட்டுட்டு அந்த ராஜாவுடைய அந்த கத்தியிலேருந்து அந்த மரகத நாணய அந்த விஷயத்தை டிவைஸ் எடுத்துடுறாங்க. பட் அதை எடுத்து அதை தொட்டால் அவனை வந்து இந்த ராஜாவே வந்து பேயாக வந்து பழி வாங்குறாரு. அதில் நிறைய பேர் இறந்து போகிறாங்க. அந்த ஒரு ப்ராஜெக்ட் வந்து ஒரு வெளிநாட்டுக்காரனுக்கு தேவைன்னு சொல்லி அவன் மைம் கோபியை வந்து தொடர்பு கொள்கிறான். இந்த கேரக்டர் என்ன பண்ணுது, அதை வந்து ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக எல்லாருக்கும் வாங்கும்போது எல்லாரும் பயப்படுறாங்க. ஆனால் ஹீரோ ஆதியும் அவருடைய நண்பர் டேனியும் இந்த அசைன்மெண்ட்டை கையில் எடுத்துக்கலான்றாங்க. இந்த ஆதி அண்ட் டேனி ரெண்டு பேருமே வந்து நம்ம ராமதாஸ் கிட்ட வேலை செஞ்சுருக்காங்க. ராமதாஸ் வயதின் காரணமாக ஒரு சின்ன சின்ன வேலைலாம் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு பெரிய ப்ராஜெக்ட் ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்பொழுது இந்த விஷயத்தை வந்து அவங்க கையில் எடுக்கிறாங்க. இவங்க மரகத நாணயத்தை தொட்டாங்களா, தொட்டதுனால அது வந்து விட்டுச்சா இல்லையா அப்படின்றத நீங்கள் படத்தை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, ஆதி ஈரம். அதன் பிறகு இப்போ ஏதோ 4 பசங்களை வச்சுட்டு ஏதோ ஒரு படம் ஒன்று பண்ணார், மறந்துட்டேன். ஆனால் அதுவும் நல்லா தான் இருந்தது. ஸோ இந்த ரெண்டு படம் அதன் பிறகு அவருடைய கெரியரில் மரகத நாணயத்தை வந்து குறிப்பிட்டு சொல்லிக்கலாம் ஒன்று. அதன் பிறகு நிக்கி கல்ராணி அவங்க வந்து அவங்க பெஸ்ட்டாக பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் இன்டர்வலுக்கு பிறகு ஒரு ஆண் சாயல் அவங்க வந்து நடந்துக்கிறது போகிறதுல வந்து சில நேரங்களில் comedy யாக இருந்தாலும் கூட பட் கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணணுன்றதுக்காக பண்ணியிருக்காங்க. It's good, right. அதன் பிறகு வந்து ராம்தாஸ் படத்துக்கு படம் வந்து அவருடைய மெருகேறிக்கிட்டே போகிறார். ஐயா என்னடா அது திடீர்னு இருந்தாலும் போட்டான் அப்படின்னு நினைக்கிறப்ப டப்புன்னு பார்த்தா வந்து படம் ஃபுல்லாக வர்ற மாதிரி ஒரு திரைக்கதையில் அவருக்கு வந்து ஒரு லீட் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப நல்லா பண்ணியிருந்தார். அதன் பிறகு டேனி, இதற்குத்தானே ஆசைப்பட்ட பாலகுமாரா, அதில் வந்து சுமார் மூஞ்சி குமார், அது ஒரு ரெஜிஸ்டர்ட். அதன் பிறகு இப்போ ரங்கூனில் வந்து அது ஒரு நல்ல கேரக்டர். அதன் பிறகு பார்த்தா இந்த படம் எடுக்கணும் வராரு. என்னென்னா எல்லாத்துக்குமே கவுண்டர் கொடுத்தா சில இடங்களை வந்து ரசிக்கிற மாதிரி இல்லை, சிலது வந்து ரசிக்கிறது. ஸோ எந்த வந்து ரசிப்பாங்களோ அதுக்கு கொடுத்தா நல்லாயிருக்கும். எல்லாத்துக்குமே ஒரு கவுண்டர் கொடுத்து கொடுத்து ஒரு comedy ஹீரோ வந்து காணாமல் போயிட்டார். அவர் வந்து வேற ஒருத்தருடைய பிரதியாக வந்து அவர் தன்னை வெளிப்படுத்திட்டு இருந்தார். ஆனால் பார்த்தா ரொம்ப கேவலமாக இருந்தது. அவர் போயிட்டார். But Danny don't do that. அதன் பிறகு வந்து மைம் கோபி தம்பி தங்கைகள் அப்படின்னு பேசுவார். ப்ரெஸ் மீட்லாம் ரொம்ப இயல்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் கொஞ்சம் நேரம் நடிக்கிறாரு அப்படின்ற மாதிரி கூட இருக்கும். ஆனால் அவருடைய பாட்டை வந்து ரொம்ப சிறப்பாக செஞ்சிருக்கிறாரு. அதன் பிறகு அருண்ராஜா காமராஜ் பாடல்கள்லாம் எழுதுறாரு.
இந்த படத்தில் வந்து ஒரு நல்ல ப்ளே ஒன்று பண்ணியிருக்காரு. அப்போ வந்து வண்டியில் கடைசியாக ஏற்றுறப்ப கூட வந்து டே என்னடா உன்னுடைய விஷயம்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்ற மாதிரி டைமிங் காமெடிஸ்லாம் கொஞ்சம் நிறைய ட்ரை பண்ணியிருக்காரு, ரொம்ப நல்லாவும் பண்ணியிருக்காரு. பிறகு ஆனந்தராஜ் நானும் ரோடு தாண்டில் அவருக்கு ஒரு நல்ல பேர், அதை வந்து அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு வர்றாரு. இந்த படத்தில் மனுஷன் கலக்கிருக்காரு. இவரும் எம்எஸ் பாஸ்கரன் பண்ணுற லூட்டி சான்ஸே கிடையாது. அதை விட எனக்கு தெரிஞ்சு இந்த படத்தோட டைரக்டர் ஏஆர்கே சரவணனுக்கு வந்து பிளாக் ஹியூமர் வந்து செம்மையாக இருக்கட்டும். ஆகுது படத்தில் சான்ஸே கிடையாது. அந்த எம்எஸ் பாஸ்கர் அண்ட் ஆனந்தராஜ் அந்த சீன் வந்து அவ்வளோ ஒரு அற்புதம். அதை விட இந்த இவனுங்க எல்லாம் வந்து அந்த கோட்டை போட்டுட்டு என்ன சொல்றது, நான் வந்து ட்விங்கிள் பேசுகிறேன் அப்படின்ட்டு அந்த ரேடியோ வால்யூம் வச்சு செம க்யூட். அதில் வந்து இவர் வந்து கேட்பார், டேய் அவன் எனக்கு வணக்கம் வச்சாங்கடா. இல்லை வணக்கம் வச்ச மாதிரி தெரியலையே அப்படின்னு. இல்லை அந்த தம்பி சொல்கிறது கரெக்ட், ஏன்னா நான் வணக்கம் வைக்கிறேன் பாரு பெரிய மனுஷன் அப்படின்ற மாதிரி. இந்த ஹாஸ்டல், டியூல் இந்த படங்களோட எல்லாரெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து எடுத்து படத்தில் வச்சு கொஞ்சம் பண்ணியிருக்கிறாங்க. பட் அந்த ஹாஸ்டல் scenes பேக்ரவுண்ட் அண்ட் அந்த comedy scenes வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு, ஃபஸ்ட் கிளாஸாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் சங்கிலி முருகன் கூட வந்து போனமாக நடிச்சிருந்தார், நல்லா. அதுவும் அந்த தமிழ் அதெல்லாம் கூட ரொம்ப நல்லா இருந்தது. எல்லாத்த விட பிரம்மானந்தம் வந்து கடைசியாக வந்திருக்காரு, ஏன்னா அவர் பண்ணுற ரோல் நல்லா இருந்தது. இன்னொன்று இந்த படம் வந்து தமிழ் அண்ட் தெலுங்குல வந்து அவங்க ட்ரை பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் பிரம்மானந்த சீன் வந்து it's good, right. So இந்த ஓவராலாக இந்த படம் வந்து ரொம்ப வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது, செம்ம காமெடியான ஒரு ஃபேண்டசியில் ஒரு comedy ஜானர்லாம் புகுத்தி ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஆனால் ஃபஸ்ட்டு ஒரு 15 நிமிஷம் வந்து உட்கார முடியல, என்னடா இது இப்படி ஒரு படத்தை வந்து உட்காந்துட்டுமே அப்படின்றப்ப அந்த அசைன்மெண்ட் அவங்க கையில் எடுத்த அப்புறம் படம் வந்து அடுத்த ஒரு லெவலுக்கு போகுதுன்றது மாற்றுக்கருத்தில். ஃபஸ்ட் ஹாஃப் இந்த 15 நிமிஷத்தை பொறுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு அடுத்தது வந்து செகண்ட் ஹாஃப் வந்து நிச்சயமாக நான் சொல்லுவேன் நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்கன்ட்டு. அதுவும் பிளாக் ஹியூமர் வந்து ரொம்ப அற்புதமாக வருது. அதை விட அந்த எதிர்க்கிறதான ஆசைப்பட்ட அந்த குவார்ட்டருக்கு கேட்பார், இங்கே வந்து சொல்லு அப்படின்னு ஜி அப்படின்னு. அவர் வந்து நல்லா பண்ணியிருக்கிறார். அது அந்த ஆறு இல்லாத அந்த ட்ரக்கில் ஏறிக்கிட்டு டிரைவருக்கு அசைன்மெண்ட் சொல்கிறது, அந்த ரியாக்ஷன்ஸு பார்க்குறது, ஆனந்தராஜ் வந்து ஒரு பாஸ் தோரணையில் வந்து அவருக்கு வந்து எல்லாம் செய்கிறது, ரொம்ப சீரியஸாக பேசிகிட்டு இருக்கிறப்ப அவருக்கு வந்து ஒரு கண்ணாடி அடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லா அவர் பண்ணியிருக்கிறார். All the best man. அடுத்தது வந்து இந்த படத்தோட மியூசிக் வந்து திபு நினன் தாமஸ், ரெண்டு பாடல்கள் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. பேக்ரவுண்ட் ஸ்கோர் வந்து ரொம்ப நல்லா இருக்குது, பெப்பியாக இருக்குது, ஒரு ஒரு உணர்ச்சியாக கேட்குற மாதிரி ஒரு பார்க்குற மாதிரியான ஒரு விஷயமா இருக்குது. அதன் பிறகு சினிமாட்டோகிராஃபர் PV Shankar. எனக்கு இந்த லாஸ்ட் அந்த லாங் ஷாட்ஸ், இந்த ஃபாரஸ்ட் உள்ளார போகிறது, அந்த ட்ரக்கு திருத்துறது, அந்த மாதிரி விஷயங்கள், அந்த இடங்கள் அதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. அதே மாதிரி இந்த ஹாஸ்டல் இன்டீரியர்லாம் வந்து லைட்டிங்லாம் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க, அது ரொம்ப சூப்பராக இருந்தது. ஐ மீன் ஹாஸ்டல்னா என்ன, ஆனந்தராஜுடைய அந்த இது அந்த டார்ச்சர் பண்ணுற இடங்களெல்லாம். அப்புறம் எடிட்டிங் வந்து பிரசன்னா ஜிகே அவருடைய பணியும் மிக சிறப்பாக பண்ணியிருக்கார். ஓகே, ARK சரவணனுடைய பிளாக் ஹியூமர் படத்திற்கு மிகப்பெரிய பலம். செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக சிரிச்சிட்டு இருக்கலாம், பட் இருந்தாலும் ஃபஸ்ட்டு 15 மினிட்ஸ் கொஞ்சம் பொறுமையை சோதிக்குது. இந்த படத்திற்கு Jackie Cinemas அளிக்கக்கூடிய மதிப்பெண் 5க்கு 3.25.
இந்த படம் வந்து பார்க்க போனீங்கன்னா நிச்சயமாக உங்களை ஏமாத்தாது. இந்த திரைப்படம் வந்து பார்க்க வேண்டிய திரைப்படம் வந்து Jackie Cinemas வந்து பரிந்துரைக்கின்றது. ஸோ வேற என்ன, உலக சினிமாவிலிருந்து உள்ளூர் சினிமா வரை அனைத்து சினிமா விமர்சனங்களையும் இந்த தளத்தின் மூலமாக காண இந்த தளத்தை subscribe பண்ணுங்கள், நண்பர்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு திரைப்படத்தினுடைய video விமர்சனத்தோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் jackiesekar. நன்றி, வணக்கம். Jackie Cinemas நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் jackiesekar. அதன் பிறகு அருண்ராஜா காமர். உலக சினிமாவிலிருந்து உள்ளூர் சினிமாவில் இந்த தளத்தின் மூலமாக அனைத்து சினிமா விஷயங்களையும் பார்த்து கொள்ள. அதன் பிறகு ஆனந்தராஜ், அது பேர் என்ன? அதன் பிறகு ஆனந்தராஜ், நானும் ரவுடிதான்ல அவருக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பிரேக்கப். அதன்